உயிர் பிரியும் சமயத்தில் ராவணன் கூறிய ரகசியம் என்ன தெரியுமா? ராமனுக்கும் ராவணனுக்கும் மிக உக்கிரமாக போர் நடந்தது. நாராயணின் அவதாரமான ராமனை அவ்வளவு எளிதில் சாய்த்திட முடியுமா? அதேபோல் அந்த ராமனையே தடுமாற வைத்த ராவணனின் வீரமும் குறைந்ததல்ல. இருவருக்கும் நடந்த போரால் மூவுலகமே நடுங்கியது. இறுதியில் ராவணனின் தம்பி விபீஷணன் ராமனிடம் ராவணனின் மரண ரகசியத்தை கூறினான். அதனால் ராமனின் அம்பு பட்டு வீழ்ந்தான் ராவணன். உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தான் ராவணன். அப்போது ராமன் லட்சுமணனிடம் கூறினார், லட்சுமணா, குற்றுயிராய் கிடக்கும் ராவணனிடம் சென்று உபதேசம் பெற்று வா என்றார். ஆனால் லட்சுமணன் தயங்கி நின்றான். ராமன் கூறினார், லட்சுமணா, ராவணன் இன்று நம் எதிரி அல்ல, உன் குரு ஆவார். ராவணன் ஒரு மிகச்சிறந்த வீரன். மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆட்சி புரிவதில் ராவணனை மிஞ்சிய அரசன் யாருமில்லை. ராவணனின் உபதேசம் இந்த உலகிற்கு தேவை என்றார். லட்சுமணன் மெதுவாக ராவணனின் அருகில் சென்று கூறினான், லங்கேஸ்வரா, உன்னுடைய ஞானம் உன்னுடன் அழிந்துவிடக் கூடாது. ஆகையால் தயவு செய்து உன் உபதேசத்தை கூறு என்று வேண்டினான். ராவணன் கூறினார், லட்சுமணா, நான் கூறுவதை கவனமாக கேள். எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யும் போதும் தாமதிக்காமல் உடனே செய்ய வேண்டும். ஆனால் நீ செய்யும் காரியம் அடுத்தவர்களுக்கு இடையூறு உண்டாக்கும் என்று தெரிந்தால் அது ஒரு தீய செயல். ஒருபோதும் அந்த தீய செயலை செய்ய எண்ணிவிடாதே. லட்சுமணா, எந்த அரசன் தன் மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் வாழ்கின்றானோ அவனை இந்த உலகமே திரண்டு வந்தாலும் வெல்ல முடியாது. நான் என் மண்ணிற்கு சேவை செய்ய எண்ணிய போது தோல்வியே கண்டதில்லை. ஆனால் இன்று என் மண்ணையும் மக்களையும் மறந்து என் ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் அனைத்தையும் இழந்து தோல்வியை கண்டேன். லட்சுமணா, நன்றாக கேள். ஒருபோதும் உன் பலவீனத்தை உன் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் கூறிவிடாதே. சூழ்நிலை வரும்போது அவர்களாலே நாம் அழிந்து விடுவோம். இந்த உபதேசங்களை கூறி தன் மரணத்தை ஏற்று உயிர் நீத்தார் ராவணன். அதை கண்ட ராமன் மற்றும் லட்சுமணனின் கண்களில் கண்ணீர் வடிந்தது.